Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும் ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை 28 நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்து மேல தன்னுடைய ஃபேமிலி மேல ஒரு பொறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசினா நீங்க மட்டும்தாங்க. எந்த வேலையும் சரி அதை கரெக்டா பக்காவா பார்ப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. பிடிச்ச விஷயமே தனுசு ராசி. ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுங்கா பார்க்கணும், அதை உருப்படியா பார்க்கணும், நல்லா பார்க்கணும், நாலு பேர்கிட்ட அல்ல அடக்க ஒடக்கமா ஒழுக்கமா வாழணுங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி மட்டும்தாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி மட்டும்தாங்க.
எதுலையுமே சரி ரொம்ப கலைகளை விரும்புவாங்க தெரியுமா தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிரன் கொடுக்கும் சூப்பரான யோகம். அது என்னங்க சுக்கிரன் கொடுக்கும் சூப்பரான யோகம். இப்ப சுக்கிர பகவான் பாருங்க பக்கவா இருக்கிறாரு. லைஃப்ல என்ன நினைக்கிறீங்க அந்த காரியம் வெற்றியாக போது பாருங்க. சொந்த வீட்டுல சுக்கிரன், குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய ஆதிக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப யாரு ஜாத தசா புத்தி நல்லா இருக்கு, இப்ப சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி யோகத்தை கொடுப்பாரு பாத்துக்க, தடையே கிடையாது. எது வந்தாலும் சரி சுக்கிர பகவான் இப்ப நல்லதை மட்டும்தான் செய்வார், கெட்டதை செய்ய மாட்டார். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாத்துக்கங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஒண்ணும் இல்ல, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். லைஃப்ல சொல்லுவாங்களே, நான் இந்த காரியம் பண்ணணும், இந்த விஷயம் அடையணும், இந்த விஷயம் எனக்கு வேணும் வேண்டாம், நான் இந்த இது படிக்க போறேன், இது எனக்கு ஆசை இருக்கு, அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். மெயினா உணவுக்கு காரக சுக்கிரன் சொல்றாங்க. ஒருத்தர் பேக்கரி வச்சு நடத்துறோம், இல்ல ரெடிமேட் கடை வச்சிருக்கணும், இந்த அழகு இந்த கிஃப்ட் சம்பந்தப்பட்ட பொருள்லாம் இருக்கு பாத்தீங்களா, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒண்ணுல ஒருத்தர் நீட்டா பர்சனாலிட்டியா லுக்கா ஃபேன் செட்டை போட்டு இன் பண்ணிட்டு போறாருன்னா சுக்கிர பகவான் நல்லா இருப்பார் பாருங்க. ஒருத்தரை பார்த்தோன்னே ஒரு மகாலட்சுமி கடாட்சகம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் சுக்கிர பகவான் தான். அவர் நல்ல மனுஷையா, பார்க்க சூப்பரா இருப்பாருயா, எந்த வேலை குணம் செய்வாரியா அப்படிங்கிற ஒரு தன்மையான குணம் கொண்டது சுக்கிரன் தான். மெயினா ஆண்களுக்கும் சுக்கிரன் நல்லா இருக்கணும், மனைவியை காட்டக்கூடிய, பெண்களுக்கும் நல்லா இருக்கணும் சுக்கிர பகவான். அந்த இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் சுக்கிரன். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஒரு தனுசு ராசி போய் பார்ப்பாங்க பாருங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு டக்குன்னு ஒரு மனுஷனுக்கு டக்கு டக்குன்னு அள்ளி அள்ளி யோகத்தை கொடுக்குனா சுக்கிரன். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க. அதனாலதான் சுக்கிரன் தசா புத்தி வந்தா ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, கண்டிப்பா தனுசு ராசிக்கு வரும். அதனால சொல்றோம், நல்லா பாருங்க. ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, இதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு எடுங்க பலனை. நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மூல நட்சத்திரம், பூரா நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி கண்டிப்பா நடக்காதுங்க. நீங்க உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தசா புத்தி வருது, ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஜாதக லக்கணம் இருக்கு பாத்தீங்களா, லக்கண புள்ளியை வச்சு 9 கிரகம் நம்ம உடம்புல அப்படியே ஏங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான வருஷம் வரும்போது கண்டிப்பா சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த காரியத்தை நீங்க பண்ணுங்க, பண்ணாதீங்க, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தம் வீடு கட்டுங்க, இது சம்பந்தம் வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும், அக்யூரேட்டா லக்கணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க. ஒரு பொது பலனை மட்டும் எடுங்க. இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? 6ஆம் வீட்டு அதிபதி. 6ஆம் இடத்துல என்னென்னங்க இருக்கு?
எதிரி இருக்கு, பகை இருக்கு, கடன் இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்குது, நோய் இருக்கு. அடுத்து 11ஆம் வீட்டு அதிபதி வர்றாரு. 11 என்னங்க இருக்கு? நம்ம ஆசை தானே. 11ஆம் பாவம் நம்ம மனசுக்கு பிடிச்ச ஆசை, பெருங்கொண்ட பணம், மூத்த சகோதர சகோதரி உறவு, ஆசை, வெளிநாடு யோகம், வருமான இன்கம் எல்லாமே பாருங்க இந்த 11ஆம் பாவம் தான். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு 11ஆம் பாவம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. கலை, இசை, நாட்டம் இது எல்லாமே இந்த 11ஆம் பாவம் தான். நீங்க தீர ஏதோ ஒரு ஆசை பிளான் பண்ணிருக்கேன், அந்த ஆசை கிடைக்கணும்னா 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்ப அதுக்கு யாரு? சுக்கிர பகவான். அப்ப எப்படி இருக்காரு? சொந்த வீட்டுல ஆட்சியா உட்காந்துருக்காரு. அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பாரு? பக்காவா இருக்கும் பாத்துக்குங்க. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதாவது மெயினா தனுசு ராசியில மிஸ் பண்ணிடாதீங்க வாழ்க்கையில. எல்லாமே வெற்றியா வரும். எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வெற்றி உண்டு. ஏன்னா யாரும் கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு. அது எப்ப வேலை செய்யும்? இந்த தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த வருஷம் இது நடக்கும் நடக்காதுன்னு அப்ப வேலை செய்யும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இந்த ஒரு வருஷத்துல பார்க்காத ஆளே இல்லை. நான் மருத்துவமனைக்கு போனேன், எனக்கு கடன் இருக்கு, எனக்கு பகை இருக்கு, வேலை சரியில்லை, நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறிட்டான், பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறேன், இது மாதிரி சொல்லாத ஆளே இல்லை தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், அரசாங்க வேலையா எல்லாமே தடைப்பட்டுச்சு. இப்ப பாருங்க, கொடுப்பாரு பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை. குருவுடைய பார்வை நல்லா இருக்கு, சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய யோகமும் நல்லா இருக்கு. அப்ப ரெண்டுமே யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் யோகமா இருக்கோ நல்ல டைம் வேலை செய்யும். அதுவும் அரசாங்க வேலை நிறைய பேருக்கு எழுதியே கொடுத்துடலாம். நல்லா பாருங்க, ஜாதகத்தோட யாருக்கு லக்னத்தோட சூரிய தொடர்புக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். தனுசு ராசியை பொறுத்தவரை பக்காவா இருக்கு. பிளான் பண்ணி அடிக்கணும் பாத்துக்குங்க. நல்ல யோகம் இருக்கு பாத்துக்குங்க. அரசாங்க வேலை, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், நல்ல அனுகூலம். மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை பாருங்க, சூப்பரா இருக்கும். என் மனைவி கிட்ட சண்டை வம்பா இருக்குங்க, என் கணவன் கிட்ட வம்பா இருக்குங்க, இந்த பிரச்சனை சரியாகுமா? இப்ப சுக்கிர பகவான் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு. இப்ப நான் வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், இது எனக்கு காசு பணம் கிடைக்குன்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த சொத்தை வித்தா எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல எனக்கு வழக்கு இருக்குங்க, கேட்டு பாருங்க, வழக்கு இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த வழக்கு இப்ப சரியாகி பாருங்க, அந்த சொத்து மூலம் இடம் மூலமா காசு வரும் பாருங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் மூலமாக காசு பணம் வரும். இதுல நல்ல ஒரு அனுகூலம் வரும். எடுக்கக்கூடிய பொருளாதார வருமானத்துல நீங்க ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது பாருங்க. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கண்டிப்பா யோகத்தை கொடுக்குங்க. நீங்க எந்த பேங்க்ல வேணாலும் இப்ப லோனுக்கு சாங்ஷன் எழுதி போடுங்க, லோனு கிடைக்கும் பாருங்க. இப்ப ஒண்ணு கடன் தீரணும், இல்ல லோன் கிடைக்கணும், இல்ல கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கணும், அம்மாவோட சொத்து அப்பாவோட சொத்து கிடைக்கணும், வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு மாறணும், சொந்தமா வேலை கிடைக்கணும். எத்தனை பேர் வேலை கிடைக்காம ஜனவரி மாசத்துல இருந்து வீட்டுல உட்காந்துருக்கீங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை, சூப்பரான வேலை. வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வெளியூர்ல வேலை பார்த்தா கண்டிப்பா வேலை மாற்றம் பண்ணலாம், கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் தேடி வரும் உங்களை தேடி. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும். இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஏன் லாட்ரி யோகம் அடிக்கும்? சுக்கிரன் திடீர்னு பாருங்க, அது 12ஆம் இடத்தை வெளிநாட்டை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி லாட்ரி யோகத்தை எடுத்தா அதுக்காண்டி கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு அமைப்பு பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா நல்லா இருக்கும் பாத்துங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். மெயினா பாருங்க, நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இனிமே உங்களால ஜெயிக்க முடியும். உங்களுக்கு இனிமே தோல்வி இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, நிறைய தடையில பாத்தீங்க. இப்ப எல்லாமே அரசாங்கம், அரசியல், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. நான் வண்டி வாங்குறது, வீடு வாங்க போறேன், பூமி வாங்கினா கண்டிப்பா வாங்குங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, லாப வருமானம் நல்லா இருக்கும், பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குங்க அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். பெருசா ஒரு விஷயம் உங்களுக்கு சாதிக்க போறீங்க பாத்துக்கோங்க. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். உங்களை மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது. உங்களை மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது. இப்ப பாருங்க, லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. சொந்த வீட்டுல சுக்கிரன் இருக்காரா, எதிரியை வெல்லக்கூடிய திறமையை வருது. கடன் பிரச்சனை அடைக்க போறீங்க. தாய் மாமா ஒரு நல்லா இருக்க போது, பெருங்கொண்ட பணம் எங்கிட்ட கொடுக்க கிடைக்கக்கூடிய பணம் கிடைக்க போகுது. வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, சொந்த கால நிற்கக்கூடிய அமைப்பு வரபோது. அரசியல் அரசாங்கம் மூலமான ஒரு காரியத்தை சாதிக்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது பாருங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைம் உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க. அதாவது இந்த பூராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. எது வந்தாலும் கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அரசாங்கம் அரசியல்ல பெரிய ஆளா இருப்பீங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு. உத்திராடத்துல பிறந்தவங்க மட்டும் பாருங்க, தைரியத்தை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம், நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற விடாமுயற்சி கொண்ட ஒரே நட்சத்திரம் தான் உத்திரா நட்சத்திரம் தான். இப்ப பாருங்க, அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, கூட்டு தொழில், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, படிப்பு கல்வியில ஒரு எதிர்காலத்துல ஒரு வெற்றி, அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா யார் லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் தேடி வருவது. அதக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.